வா மச்சான், உள்ள வா. வா, வந்து உட்காரு வா. வீடு எப்படி மச்சான் இருக்கு?
ஏய், வீடு சூப்பரா இருக்கு மச்சான்.
இரு, என் பொண்டாட்டி கூப்பிடுறேன். காயத்ரி, ஏய் பாப்பு, இவன் தான் என் ஃப்ரெண்ட் ராஜா.
Hi sister.
இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் ராஜாவுக்கு லஞ்சு. லஞ்சு சமைக்கிறப்போ அவனுக்கு சேர்த்து சமைச்சிடு.
என்னது, நான் சமைக்கணுமா? இதுக்கா எங்க வீட்டுல உனக்கு கட்டி கொடுத்துருக்காங்க? ஆமா, காலையில இருந்து நீ எங்க போன? கிச்சன்ல பாத்திரம் அப்படியே இருக்கு, வீடு கூட்டாம இருக்கு, இன்னும் துணியும் துவைக்கல. பத்து நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ உன் ஃப்ரெண்டு கூட்டு வந்துட்டு என்ன சமைங்கிற? காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல. இப்ப வருவ அப்ப வருவனை பார்த்து பசி எடுத்து இப்பதான் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். உனக்கு வேணும்னா நீ போய் சமைச்சு சாப்பிடு.
ஏமா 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 இருமா, அடுத்த மாசம் இவன் கல்யாணம் பண்றான்னா அதுக்காக தான் டெமோ காட்டுறதுக்கு கூட்டு வந்தேன். என்னடா கல்யாணம் பண்ண போறியா?
மச்சான், நீ வெறும் ஃப்ரெண்டு இல்லடா, கடவுள்டா. என் கண்ணை திறந்து வச்சுட்ட மச்சான். கல்யாணமே பண்ண மாட்டேன் மச்சான். கல்யாணத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு இப்ப எங்க அறிவு கண்ணை திறந்துட்ட மச்சான். ஏம்மா வரமா, போயிட்டு வரமா மச்சான்.
போடா, போய் பொழைக்கிற வழியே பாடுறா.
போயிட்டு வரமா,
சிங்கிளா சிறகடிச்சு பறங்கடானா கல்யாணம் பண்றான் அது பண்றேன்ட்டு சொன்னா எவன்டா கேக்குறீங்க, கிறுக்கு பயல்களா.
நான் உனக்கு குட் மார்னிங்னு மெசேஜ் அனுப்புவேன். நீ அதுக்கு எனக்கு என்ன ரிப்ளை பண்ணணும்? என் நாளே நீ குட் மார்னிங் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுதுமான்னு அனுப்பணும், புரியுதா?
ம், நீ அனுப்புறதே ஃபார்வர்டு மெசேஜ்.
கோவத்தில் நான் ஃபோன் கட் பண்ணேன்னா மறுபடியும் எனக்கு நீ நூறு டைம் ஃபோன் பண்ணணும், புரியுதா?
ம், அதுக்கு தானே பெத்துட்டு இருக்காங்க.
நான் உன்னை பைத்தியம்னு திட்டினா ஆமா பைத்தியம்தான், ஆனா உன் மேல பைத்தியம்னு சொல்லணும், புரியுதா?
ம், சரி பைத்தியம்.
ஏ பவி, என் ஜட்டி பார்த்த?
என்ன? எந்த ஜட்டி?
ஏ, அந்த மூணு ஓட்டை இருக்குமே அந்த ஜட்டி.
ஓ, அந்த ஜல்லிக்கரண்டி ஜட்டியா?
என்ன ஜல்லிக்கரண்டி ஜட்டியா? வாங்க காசு இல்லாம இல்ல, தூக்கி போட மனசு இல்ல. ஜட்டி is an emotion.
அக்கா, பக்கத்து ஆண்டி ஜட்டி குடி சொன்னாங்க. நேத்து நைட்டு உங்க வீட்டுக்காரர் விட்டு போயிட்டாராம்.
ஏய் இல்ல இல்ல, அவன் போய் சொல்றான், அவன் போய் சொல்றான், அவன் போய் சொல்றான். பவி, அங்க பாரு, அங்க பாரு, அவன் சிரிக்கிறான் பாரு, அவன் சிரிக்கிறான் பாரு.
டே வித்த, அப்பாவி பொண்ணு மேல பழி போடுறியா?
ஏய், அவன் ஏமாத்துறான்டி. பழசு ஞாபகம் வச்சு ஏமாத்துறான்டி. இப்ப கூட பரி உனக்கு பின்னாடி ஒழுங்கு காட்டுறான்டி அவன்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லாதுக்கா. வீட்டுக்காரர் லுங்கிக்கு பதிலா அந்த ஆண்டி பாவாடை எடுத்துன்னு வந்துட்டாரு. அவர் கேட்டு வேணாம் சொன்னாங்க.
என்னங்க, உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணுங்க. இந்த உலகத்துல தொண்ணூறு சதவீத பெண்கள் தான் கணவனோட பழக்க வழக்கம் எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைப்பாங்களாமா.
அதே மாதிரி இந்த உலகத்துல தொண்ணூறு சதவீத ஆண்கள் அவங்க பொண்டாட்டியே மாத்தணும்னு நினைப்பாங்க. புருஷன்கிட்ட வந்தோமா நாலு நல்ல வார்த்தை பேசணுமான்னு இல்லாம இந்த கருத்து ஈர வெங்காயம்லாம் வேற. போடு.
உனக்கு நம்ம பொண்ணுங்களை பிடிக்குமா இல்லை என்ன பிடிக்குமா?
ஒண்ணுதான்.
உனக்கு என்ன பிடிக்குமா இல்லை உங்க அம்மாவை பிடிக்குமா?
ஒண்ணுதான்.
அப்படியா? ஏன்?
அவங்கெல்லாம் எனக்கு அடங்கவும் மாட்டாங்க, சொல்கிறத கேட்கவும் மாட்டாங்க, எனக்கு பயந்தும் இருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு எனக்கு அடங்கி பயந்து நடந்துக்கிற ஒரே ஆள் நீ தான். அதான்.
அனிதா, இந்த ஷர்ட்டை அயன் பண்ணி கொடுத்தனா உனக்கு ஐநூறுரூபா தரேன்.
ம், ஐநூறு ரூபாவா? அப்போ நான் அயன் பண்றேன்.
அனிதா, எனக்கு பிடிச்ச நீ சிக்கன் பிரியாணி செஞ்சுன்னு வச்சுக்க, உனக்கு ஐநூறுரூபா தரேன்.
சரிடா, செய்கிறேன். பா, எப்படியோ இன்னைக்கு ஒரு நாளைக்கே ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டோம். இதே மாதிரி டெய்லி இருந்தா நல்லா இருக்கும். சபா.
அனிதா, இந்த வாட்டி எனக்கு காலை முன்னு வச்சுக்க, உனக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்.
ஆயிரம் ரூபாவா? என்ன சித்தி ஃபோன் பண்றாங்க? ஹலோ, ஆ சொல்லுங்க சித்தி.
அனிதா.
ஆ,
வர வழியில உன் புருஷனை பார்த்தேன். உனக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரம் ரூபாய் அவங்ககிட்டயே கொடுத்துட்டா வாங்கிக்கோ.
என்னது, ரெண்டாயிரம் ரூபாவையும் அவன் கையில கொடுத்துட்டீங்களா?
உடம்புலாம் வலிக்குதா? ஹெல்ப் பண்றா.
ஐயோ, ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடும், கை கால் எல்லாம் வலிக்கும்.
ஹெல்ப் பண்ணா சேலம் பிரியாணி வாங்கி தரலாம் பார்த்தேன்.
ஹாய்.
டே கிங்கு, நீ என்னடா திடீர்னு?
மச்சான், நான் சொன்னல இவங்க.
ஆ இரு இரு. ஆ, பிரீத்தி பிரீத்தி தானே?
பிரீத்தியா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் மூச்சுக்கு மூணு தடவை பிரீத்தி பிரீத்தின்னு சொல்லிட்டே இருப்பானே.
டேய், என்ன வெளிய நிக்க வச்சு பேசிட்டு இருக்க? உள்ள வாங்க.
ஆ, ஆ, உள்ள வாங்க உள்ள வாங்க.
டேய், உங்க ரெண்டு பேருக்கும் எப்பயும் போல டீ தானே?
ஆ டன்.
பிரீத்தி, உங்களுக்கு என்ன மயிலோ தானே? உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்ப பார்த்தாலும் உங்க புராணம் தானே பாடிட்டு இருக்கான்.
இன்னைக்கு நாங்க போடுற பெர்ஃபார்மன்ஸ்ல இந்த போண்டா மூக்கனை கமிட் ஆக்குறோம்.
சரி, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ ஓகே.
உன் டான்ஸ் செம்மையாகுது.
டேய் நந்தா, சிரிக்கிறியா? இந்த மாதிரி ஒன்று சிரிச்சு பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சுடா. டேய், உங்க கூட இருக்கும்போது தாங்க எப்படிலாம் சிரிக்கிறான். எங்களோடலாம் இருந்தா உம்னா கொட்ட மாதிரி இருப்பான். சரி, ப்ரொபோஸ் பண்ணிட்டே அப்படி.
டேய் சு ஃப்ரெண்டு சொல்லிடணும்.
ஃப்ரெண்டா? சாரிங்க, நான் உங்களை கப்புள் நினைச்சிட்டேன்.
It's okay.
இங்க பாரு, இதை எடுத்துட்டு போய் அவள் ப்ரொபோஸ் பண்ணு.
டேய், அவ என்ன ஃப்ரெண்டா பாக்குறாளேனே தெரியல, இதுல இது வேறயா? ம்
நல்லா இருக்குல்ல?
ஏன்டா நீ வேற டவுசர் வேற கிஷ்டான். தேங்க்ஸுங்க.
Love you too.
Ah thank you மாமா.
டேய், இவ்வளவு வேகமா எங்க கிளம்புற?
அர்ஜென்ட்டா எங்க அம்மா கிட்ட இருக்கு, போயிட்டு வந்துடுறேங்க.
என்ன பிரச்சனை இப்ப?
ஒரு முக்கியமான விஷயம், போயிட்டு வந்துடுறேனே.
சரி போ போ போ. வரமா. என்னமா?
உன் பொண்டை கண்ணுல சொட்டு மருந்து சொன்னப்பா, கண்ணே திறக்க முடியலப்பா என்னால.
என்னமா மருந்து?
ரொம்ப பவரான மருந்தாப்பா.
பவரான மருந்து இல்லம்மா, தவறான மருந்து.
அவன் அப்பயே சொன்னான், இந்த மருந்தை போட்டா ஹாஸ்பிட்டல்ல போய் தான் கண்ணை திறக்க முடியும்னு சொன்னான். ஆனா அந்த மருந்தை போட்டு எங்க தான் போனாலே தெரியலப்பா.
ஒரு முக்கியமான விஷயம், போயிட்டு வந்துடுறேனே.
Dress துவைக்க போடணும். ட்ரெஸ் எங்க?
இங்க இருக்கேன்.
ட்ரெஸ் எங்க?
என்னது இது? ஏய் கண்ணாடி கழட்டு. என்னது இது? இருட்டில் கண்ணாடி போட்டுக்கிட்டு.
சாரி. சரி நான் போய் ட்ரெஸ் துவைச்சிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் ஜிப்பை வேடுங்க.
இதை மட்டும் எப்படி பார்த்தா உஷாரா இருக்கணும்.
ஆ என்ன நூறுரூவா இருக்கு, பாஸ்ட்டு கொடுப்போம். பாஸ் உங்க பேண்ட் பக்கத்துல நூறுரூவா இருந்துச்சு, பத்திரமா வைக்க வேணாமா?
கொடு. இந்தா இரநூறுவா.
எதுக்கு இப்ப டபுளா தரீங்க?
உன் நேர்மையை பாராட்ட தான்.
Thank you boss.
The next day.
பாஸுக்கு இதே வேலையா போச்சு. சரி கொடுப்போம். பாஸ் இந்த பழக்கத்தை மாத்தவே மாட்டீங்களா? இன்னைக்கு பாருங்க ஐநூறுரூவா கிடந்துச்சு பேண்ட்ல.
ம் கொடு. இந்தா ஆயிரம் ரூபா.
இன்னைக்கு ஏன்?
நீ நினைச்ச அந்த காசை திருட கூட செஞ்சிருக்கலாம், எனக்கு தெரிய கூட செஞ்சிருக்காது. ஆனா ஒவ்வொரு வாட்டியும் நேர்மையை வந்து என்ன கொடுக்குற பாத்தியா, அந்த நல்ல மனசை பாராட்டி ஆகணும். வச்சுக்கோ, enjoy.
Thank you boss.
The next day.
என்ன பாஸ் இன்னைக்கு எதுலையுமே காசு வைக்கல? ஆ நம்மகிட்ட இருக்கிற எல்லா காசையும் வச்சு டபுளா வாங்கிடுவோம். இந்த ஒட்டா பயலுக்குன்னு தெரியவா போகுது. பாஸ் இன்னைக்கு உங்க சட்டையில ஆயிரத்தி இரநூறுவா இருந்துச்சு.
ஆ நல்ல வேலை கொடுத்த, மாச கடைசி கையில காசே இல்லை.
ஆ
வரட்டா.
ஹலோ.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க பட்டு?
கேமராவை பத்திரமா மூடி வைக்கிறேன்.
இது எதுக்கு மூடி வைக்குது பைத்தியம்?
இல்லங்க, திருடன் வந்தானா கேமரா பார்த்துட்டு உஷாராயிடுவான். அதனாலதான் கேமரா துண்டு போட்டு மூடி வச்சிருக்கேன்.
ஆ, செம பிரெயின் தாண்டி பட்டு, வேற லெவலு.
எப்படி ஐடியா?
தலையெழுத்துடா, என் தலையில கட்டிட்டாங்க.
உங்களுக்கு எல்லாம் மலையாள சட்னி தான் தொண்டையில இறங்கும், தேங்காய் சட்னி இறங்க போகுது. அது நெய் தோசை சுட்டாதான் சாப்பிடுவாங்களா.
என்னடா முடிஞ்சது சுடுகாட்டுல உடுக்கு அடிக்கிற மாதிரி?
அத்தை, நீங்க ஏன் வெளில கஷ்டப்படுறீங்க?
என்னம்மா?
குடுங்க அத்தை, நான் பெருக்குறேன்.
உனக்கு ஏம்மா சிரமம்?
குடுங்க அத்தை, நீங்க போய் சட்னி மட்டும் வரீங்க.
அப்பாடா, எனக்கு வேலை முக்கியம். ஐயோ, என் பிள்ளைக்கு சாக்கு அடிச்சிச்சே. எல்லாத்துலயும் தீயா இருக்குன்னு சொல்லுவானே, இப்ப தீஞ்சு போய் கிடக்கானே.
அப்போ நானும் உங்களை இவ்வளோ டார்ச்சர் பண்றேன், ஆனாலும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்களே, எப்படி?
அது ஒன்றும் இல்லைடா, நீ என்கிட்ட சண்டை போடும் போதெல்லாம் என் நண்பன் கால் பண்ணுவேன், அவன்கிட்ட அப்படியே பேசிட்டு ஹாப்பி ஆயிடுவேன்டா.
எப்படி அவர் உங்களுக்கு சமாதானம் ஆறுதல்லாம் சொல்லுவாரோ?
ஆறுதல்லாம் சொல்ல மாட்டான். அவனும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வீட்டில் அவன் ஒய்ஃப் பண்ணுற டார்ச்சர் பிரச்சனை எல்லாம் சொல்லுவான். அப்புறம் தான் தெரியும் ஊருக்கு நமக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்லை, முக்கால்வாசி பேருக்கு இதான் பிரச்சனைன்ட்டு என் மனசை நானே ஆறுதல் பண்ணிக்கிட்டு ஹாப்பி ஆயிடுவேன்டா.
என்னடா நேத்து நைட்டு போனா இப்ப வந்திருக்க, ஃபுல்லா குடிச்சிட்டு வந்திருக்க?
இல்ல, நான் குடிக்கல. நானு இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டி வச்சாங்க. அதுல ஹஸ்பண்ட்ஸ் பார்ட்டின்னு சொல்லி ஒன்று வச்சாங்க. அதுல ஒரு போட்டி வச்சாங்களா, அதுல வந்து யார் ஒய்ஃப் வந்து எவ்வளோ அழகோ அவ்வளோ குடிக்கணும்னு சொன்னாங்க.
அப்புறம் எதுக்கு இப்ப நீ வந்த?
நீ தான் ரெண்டு மிஸ்டு கால் விட்டேன், மூணாவது மிஸ்டு காலுக்குள்ள வரலான்னு வந்தேன்.
இல்ல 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 இல்ல, போ, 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 போய் ஜெயிச்சுட்டு வா, போ, போ, ஜெயிச்சுட்டு வா, ஜெயிச்சுட்டு வா, போ.
Welcome.
Welcome. Welcome. Welcome.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.